எப்போது தம்பி திமுக தீய சக்தி என்று தெரிய வந்தது? நீங்கள் தவெக ஆரம்பிச்ச பிறகுதான் திமுக தீய சக்தின்னு உங்களுக்கு புரிய வருது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? உங்க அப்பா எடுத்து கொண்டு போய் நீதிக்கு தண்டனை கலைஞரோட வசனம் இருந்தா நல்லா ஓடும்னு சொல்லிட்டு திமுக காரவங்க எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணி ஓட வச்சாங்களா? அப்ப தீய சக்தின்னு தெரியலையா? ஒரே மேடையில இருந்துகிட்டு கலைஞருக்கு சிலை வைக்க ஆசைப்படுகிறேன்னு நீ சொன்னிய தம்பி, அப்ப ஒரு தீய சக்தின்னு தெரியலையா? இடத்துக்கு ஏத்த மாதிரி வார்த்தை அப்படியே பரண்டு பரண்டு பேசுமா? திமுகவின் எத்தனை அணைகள் கட்டப்பட்டன, எத்தனை கல்லூரிகள் கட்டப்பட்டன, எத்தனை மருத்துவமனைகள் கட்டப்பட்டன, எத்தனை நூலகங்கள் கட்டப்பட்டன, எத்தனை பாலங்கள் கட்டப்பட்டன என்று உனக்கு தெரியாது. நீ தான் அப்படியே சொயின்னு வந்துட்டு சொயின்னு போயிடுவிய. உடனே வந்து சிஎம் அவனுக்கு கனவுல இருக்கிறிய. பறக்காம நடந்து பார், அல்லது உன் கார்ல போகும்போது உன் மனசாட்சி சொல்லும் எத்தனை பாலங்கள் திமுக கட்டியது என்று. அதை தீய சக்தி என்று சொல்கிறாயே, 50 பேருக்கும் மேலாக சாகடித்து கட்சியை நடத்துகிறாயே, உனக்கு வெக்கமாக இல்லையா? அவர்களை துக்கம் விசாரிப்பதற்கு கூட உன் வீட்டுக்கு அழைத்து அவர்களை பேச வைத்து அனுப்பினாயே, நீதான் நாசகார கொலைகார சக்தி. நீ வந்து திமுகவை தீய சக்தி என்று சொல்லாதே. முதல்வர் அவர்களை சம்பந்தம் இல்லாமல் இழுத்து பேசுவது உனக்கு இழுக்கு. நீ அவருடைய கால் சுண்டு விரல் நகம் அளவு கூட இருக்க மாட்டாய் அவருடைய சாதனையிலும் அவருடைய வேதனையிலும். நீ வந்து அவரை இழுத்து இழுத்து பேசவில்லை என்றால் உனக்கு தூக்கம் வராதா? நீ எங்கேயாவது கோவாக்கு பறந்து போ, த்ரிஷாவுடன் பறந்து போ, யாரும் உன்னை கேட்க மாட்டாங்க. முதல்வரை பத்தி பேசினா நீ பெரிய ஆளா? யோ, எல்லாம் வெக்கமா இல்லையா? ஒவ்வொரு ஏரியாலையும் போய் எவன் சாதனை ஆனாலும் அவனை எடுத்து போறையா போத்திக்கியா? காளிங்கராயன் அணைக்கும் காளிங்கராயன் கால்வாய்க்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அங்க காளிங்கராயன் வீட்டுல தானே மோர் வித்து கட்ட சொன்னாங்க அவங்க அம்மா, உங்க அம்மாவை கட்ட சொன்னாங்க. உங்க மோர் வித்த காசை வச்சே காளையன் கட்ட சொன்னாங்களே. நீ 200 கோடி 300 கோடி சம்பாதிச்ச, நீ என்ன கேச்ச? மக்களுக்காக ஏதாவது தானிய கிழங்குன்னு சொல்லி அந்த கிடங்கு கட்டினியா? சின்ன பாலம் கட்டினியா? தடுப்பணை கட்டினியா? ஒண்ணுமே இல்லை தம்பி. நீ எப்படி முதல்வர் நாக்கு போட்டு பேசுவ? திமுகவை தீய சக்தி என்று சொல்லாதே, அது தீயின் சக்தி. அதுதான் சூரியன். வெப்பம் இல்லாமல் இந்த உயிர்கள் வாழ முடியாது. குளிர்ச்சி என்பது மரணம், வெப்பம் என்பதுதான் வாழ்க்கை. அதை செய்து கொண்டிருக்கிறது திமுக. தமிழினம் தாழ்ந்து விடாமல் என்னென்ன திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு செய்கிறார்கள் என்பதை கொஞ்சம் கூட யோசிக்காமல், நெஞ்சிலே ஈரம் இல்லாமல், நெஞ்சிலே மனசாட்சியே இல்லாமல் நீ நடந்து வந்து அல்லது காலிலே சென்றால்னால் பாலங்கள் தெரியும், கட்டிடங்கள் தெரியும், நூலகங்கள் தெரியும், மருத்துவமனைகள் தெரியும். நீ சொய் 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 வந்துட்டு போயிட்டு உடனே ஒரு சிஎம் பேசுவாங்க, ஒரு சிஎம் ஆயிடுவாராம். வெக்கமாக இல்லையா தம்பி? மீண்டும் மீண்டும் நீ பேசி பேசி உன் மரியாதையை கெடுத்துக் கொள்கிறாய். உனக்கு பேசவும் தெரியவில்லை, செயலாற்றவும் தெரியவில்லை, உனக்கு எழுதி கொடுக்கிறவனிடம் தவறை திருத்திக் கொள்ளவும் புரியவில்லை. கும்பலை பார்த்தவுடன் அப்படியே விட்டு விட்டு யோசி யோசி பேசுகிறாய். உனக்கு மரியாதை குறைந்து கொண்டே போகிறது. அதை தடுக்க யாராலும் முடியாது. எப்போது தம்பி திமுக தீய